இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பரியாசம். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். உண்மையில் இப்படிப்பட்டதான ஒரு வசனத்தையோ ஒரு வார்த்தையோ என்றைக்காவது ஒரு தடவையாவது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கடந்து வந்திருப்போம். நாங்கள் தேவன் மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசம், அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை அநேகம் பேருக்கு கேலியாக இருக்கும். இப்படி எங்களை பரியாசம் பண்ணி கொண்டு இருப்பார்கள். இந்த சங்கீதத்தை எழுதின தாவீது ராஜாவும் அப்படித்தான் சொல்லுகிறார். தாவீது ராஜாவை கூட அநேகம் பேர் பரியாசம் பண்ணி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பரியாசங்களையோ கேலிகளையோ எங்களை வாழ்க்கையில நாங்கள் கடந்து வருகிறவர்களா இருக்க வேணும். தாவீது ராஜாவை கூட சீமேயி என்ற ஒரு நபர் அவரை குறித்து பரியாசம் பண்ணி கொண்டே வருகிறார். ஆனாலும் தாவீது ராஜா அந்த இடத்துல சொல்றார், இன்றைக்கு இவன் என்னை இப்படி பேச வேணும் என்று சொல்லி கர்த்தர் அவனை அனுமதித்திருக்கிறார், இதற்கு நான் எதுவும் செய்ய முடியாதென்று அந்த இடத்துல தாவீது ராஜா சொல்லுகிறார். உண்மையில் எங்களை குறித்து யார் என்ன பேசினாலும் அது தேவன் எங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் கடந்து வருகிறவர்களா இருக்க வேணும். தேவன் சொல்றார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று. ஆகையால தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து அவர் மேல் பாரத்தை வைக்கும் பொழுது அவர் எங்களுக்காக யுத்தம் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளை குறித்து யார் என்ன பேசினாலும் அது அவர்களுக்குரியதல்ல, உண்மையில் அவர்கள் தேவனையே பேசுகிறார்கள். தேவன் சொல்றார், உங்களை தொடுகிறவன் என் கண்ணின் கண்மணியை தொடுகிறான் என்று. எங்கள் மீது தேவன் அவ்வளவு உரிமையும் அன்பும் வைத்திருக்கிறார். ஆகையால எங்களை குறித்து யார் என்ன பேசினாலும் நாங்கள் எப்பொழுதுமே அமைதியாக கடந்து வருகிறவர்களா இருக்க வேணும். எங்களை குறித்து யார் என்ன பேசுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாகவே தேவன் எங்களை உயர்த்தி வைப்பார். ஆனால் நாங்கள் அவர்களுக்கு எதிர்த்து பேசுவோமா இருந்தா தேவன் அமைதியாகி விடுவார். எங்களுடைய பலத்தினால நாங்கள் யுத்தம் செய்வோமா இருந்தா நாங்கள் தோற்று போய் விடுவோம். ஆனா தேவன் மேல பாரத்தை வைத்துவிட்டு தேவனுக்கு காத்திருப்போமா இருந்தா தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். எவ்வளவுதான் பரியாசங்கள் கேலிகள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் நாங்கள் இயேசுவே நம்பிக்கை என்று நடப்போமா இருந்தா அவர்களுக்கு முன்பாக எங்களை உயர்த்தி வைக்க தேவன் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.